கொண்டிருக்கிறாய். இந்த நாட்டை அடிமைப்படுத்திய வெள்ளையன் இந்த மண்ணின் மீது திணித்தது ஜனவரி 1. சித்திரைதான் நமக்கு புத்தாண்டு. எத்தனை முறை உனக்கு சொல்லுவது? ஏதோ நாகரீகம் கருதி அல்லது முகஸ்துதிக்காக பார்க்கின்றவர்களையெல்லாம் பார்த்து Happy New Year என்று சொல்லுகிறாயே, பகுத்தறிவுக்கு உகந்ததுதானா இது? இந்த நாள் நமக்கு இப்பொழுது நள்ளிரவு 12 மணிக்கா பிறக்கிறது. தமிழன் பகுத்தறிவாளன். சூரிய உதயம் எப்பொழுது உருவாகிறதோ அப்பொழுதுதான் நாட்கள் பிறக்கிறது. ஆனால் முழுக்க முழுக்க மூடத்தனமான நம்பிக்கை நள்ளிரவு 12 மணிக்கு ஒரு ஆண்டு பிறப்பது என்பது. கிறிஸ்து பிறந்த அந்த தினத்திலே இருந்து கணக்கு கிறிஸ்துவ ஆண்டு. அதை கூட அவர்கள் சரியாக செய்வதில்லை. டிசம்பர் 25 இயேசுநாதர் பிறந்தார் என்கிறார்கள். ஆனால் ஜனவரி 1 வருடத்தின் துவக்கம் என்று சொல்கிறார்கள். இது குறித்து அவர்களுக்கே சரியான புரிதல் இல்லை. கிறிஸ்தவர்கள் வேண்டுமானால் அவர்கள் மத நம்பிக்கைப்படி இதை கொண்டாடலாம். தமிழர்களாகிய நாம் இந்த ஜனவரி 1 புத்தாண்டாக கொண்டாடுவது அடிமைத்தனத்தின் வெளிப்பாடு. கொண்டாட்டம் என்றால் என்ன? பிராந்தி பாட்டில, பீர் பாட்டில ஓபன் பண்ணி பீச்சி அடித்துக் கொண்டு Happy New Year என்று சொல்லுவது புத்தாண்டு கொண்டாட்டமா? இது தமிழர் கலாச்சாரமா? இது பண்பாடா? வண்டிகளிலே, வாகனங்களிலே, இருசக்கர வாகனங்களிலே சத்தத்தை எழுப்பிக் கொண்டு போகிற வருவோரை பார்த்தெல்லாம் Happy New Year என்று சொல்லுவது தமிழர் பண்பாடா? ஒரு ஆண்டு பிறக்கிறது என்று சொன்னால் ஆண்டவன் சந்நிதியிலே சென்று பூஜை செய்து நாம் நம்முடைய புத்தாண்டை விடிவதாவது நல்லதாக விடியட்டும் என்று புத்தாண்டு கொண்டாடுவோம். ஆனால் இங்கே அப்படி அல்ல. கூட்டமாக சேருவது, கும்மாளம் போடுவது, மது விருந்து, பெண்களோடு ஆட்டம் பாட்டம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, வாகனங்களிலே வேகமாக செல்லுவது, இதற்கு பெயர் கொண்டாட்டம் அல்ல, இதற்கு பெயர் புத்தாண்டு அல்ல, இதற்கு பெயர் வெறித்தனமான கூச்சல், காட்டு கத்தல். இதனால் ஆரோக்கியம் கெடுவதோடு மட்டுமல்ல, இந்த தேசத்தின் சூழ்நிலை கெடுகிறது. அன்பு பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, என் இளைய சமுதாயமே, நீங்கள் இந்த பாரதத்தின் பண்பாட்டை பிரதிபலிப்பவர்களாக இருக்க வேண்டும். மம்மி டாடி கலாச்சாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஹாப்பி பர்த்டே கலாச்சாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். Happy New Year கலாச்சாரத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஜனவரி 1 இந்த நள்ளிரவு புத்தாண்டை புறக்கணிப்போம். சித்திரை 1 நமக்கு புத்தாண்டு. தமிழன் பகுத்தறிவுவாதி. ஆகவேதான் சூரியனை மையமாக வைத்து நவகோள்கள் சுற்றி வருகின்றன. அந்த சூரியன் 360 டிகிரி சுற்றுகிறது. 0 டிகிரியிலே சூரியன் தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கின்ற அந்த சித்திரை முதல் நாள் தான் புத்தாண்டு. அதுதான் பகுத்தறிவுக்கு உயர்ந்தது, விஞ்ஞானபூர்வமானது, வானியல் அறிவியலுக்கு பொருத்தமானது. அதை விடுத்துவிட்டு இந்த நாளை, இந்த நள்ளிரவை புத்தாண்டாக கொண்டாடி குடித்து கும்மாளம் போடுவது புத்தாண்டு அல்ல. இது தமிழனுக்கு கேடு, தமிழ் பண்பாட்டுக்கு கேடு, பாரத பண்பாட்டுக்கு கேடு. கிறிஸ்தவர்கள் வேண்டுமானால் கொண்டாடி கொள்ளட்டும், நாம் ஏன் இதை கொண்டாட வேண்டும்? அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வருவோம், வெளிநாட்டு மோகத்திலிருந்து விடுபடுவோம், தமிழ் உணர்வு பெறுவோம், பாரதிய உணர்வு பெறுவோம், இந்து தர்மம் காப்போம் என்று சொல்லி இந்த அந்நிய ஆங்கில கிறிஸ்தவ புத்தாண்டை புறக்கணிப்போம். நம்முடைய